Hi friends, welcome to @bfc360. நம்ம தமிழில் பார்த்து வந்திருப்பீங்க காசிமேடின் கடைசி வீடியோ அப்படின்ட்டு. அந்த வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த நம்ம வந்து இந்த வீடியோவை 3 பார்ட்டாக போட்டிருக்கோம். அதான் இது 3வது பார்ட்டு. இப்போது படகுலாம் வர ஆரம்பிச்சு பாருங்கள். இந்த படகு வந்து நம்ம வல்லம்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் படகுன்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு வேறு என்ன பேருன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து பாருங்கள், கூட்ட கூடையாக மீன் நிறைய வருது. சங்கரா மீன், முதக்கண்டை, கவலை, நெத்திலி, காரப்பொடி எல்லாமே கொண்டு வராங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட் நம்ம என்ட்ரன்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சொன்ன மாதிரி லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி என்ட்ரன்ஸில் வந்து இந்த மீன் மார்க்கெட் வந்து சின்னதாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெருசு. நம்ம அந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய மீன் மார்க்கெட், இந்த லான்ச்சர்லாம் வந்து இறங்கும். அப்போ வந்து அந்த மீன் அங்கே இருக்கிற மீன்கள் வந்து பெரிய பெரிய மீன்கள்லாம் அங்கே ஏலம் விடுவாங்க. இங்கேயும் பெரிய மீன்கள் வரும். அங்கே லான்ச்சர்கள் இருக்கிற மீன்களை இறக்குறாங்க, இங்கே வள்ளத்தில் இருக்கிற மீன்களை இறக்குறாங்க. இங்கே வந்து இருக்கிற மீன் மார்க்கெட்டில் வந்து லைவ் மீனாக வரும். அதாவது நைட்டு போகிறாங்களோ இல்லை ஒரு 2 நாள் போயிட்டு நைட்டு இல்லை 2 நாள் ஆகும் போயிட்டு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த லான்ச்சரில் தூரமாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த மெயின் மீன் மார்க்கெட்டு. அது பெரிய பெரிய மீன் மார்க்கெட்டு. அவங்க வந்து 10 to 12 நாள் இருந்து பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த மீன்களை வந்து இங்கே கம்மியாக கொடுத்துட்டு மற்றதில் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. இங்கே போட்டில் வர மீன் சின்ன சின்ன மீன்களை வந்து நம்ம லோக்கலில் இருக்கவங்க வாங்குறதுக்கு மார்க்கெட்டில் விற்றுட்ருக்காங்க. காசு ரெண்டு இடத்துலையும் நிறைய தான் வச்சு விற்கிறாங்க, ரொம்ப கம்மிலாம் இல்லை. இங்கே வந்து நத்தை வரும். அந்த தம்பி வந்து பெரிய நத்தை ஒன்று வச்சுருக்காரு, பார்த்தீங்கன்னா தெரியும், விற்றுருக்காரு பாருங்கள். அது வந்து கேட்டேன், அது ஆனால் நத்தையெல்லாம் வந்து அவங்களே எடுத்துகிட்டு போகிறாங்க போல், கொடுக்க மாட்டேன்றாங்க. வேறு கேட்டோம் தரமாட்டேன்றாங்க, வேறு யாரும் வீட்டுக்கு எடுத்து போகிறாராம் அப்படின்னு சொன்னார் தம்பி. இங்கே பாருங்க நெத்திலி பாருங்கள், எவ்வளோ நெத்திலி இருக்குது பாருங்கள். ஒரு கூடை வந்து 200 ரூவா சொன்னாங்க, 2000 ரூவா சொன்னாங்க. சரி 200 ரூவா சொல்லிட்டேன், 2000 ரூபா ஒரு கூடை. இந்த 2000 ரூபா ஒரு கூடைன்றது வந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா எப்படியும் அது ஒரு 6000 to 8000 ரூபாய்க்கு நம்ம மீன்காரவங்க விற்றுருவாங்க. அதாவது நம்ம லோக்கலில் இருக்கவங்க விற்றுருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 100 கிராம் 200 கிராம் போட்டு 200 200 சொல்லுவாங்க. ஆனால் செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் நெத்திலி.
வஞ்சிரம் பார்த்தீங்களா, எவ்வளோ எவ்வளோ பெரிய வஞ்சிரம். பார்லா, பார்லா மீன்ஸ் அதை மஹி மஹின்னு சொல்லுவோம். இதை வந்து வீடியோ எடுக்கும்போது அந்த அண்ணன் என்ன சொன்னார்னா, எப்பா வீடியோ எடுக்கணும்னா ஃபோட்டோ காசு கொடுத்துட்டு வீடியோ எடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். அவர் கிண்டல் பண்ணாரோ உண்மையாக சொன்னாரோ தெரியல. ஏன்னா கஷ்டப்பட்டு வராங்க, ஒரு ஒரு 100 200 கொடுக்கலாம் தான். ஆனால் அதை கொடுத்துட்டோம்னா நமக்கு திருப்பியும் நம்ம எல்லாமே அது அவங்க எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பழக்கம் வச்சக்கூடாது. இதுதான் அந்த மீன் மார்க்கெட்டு. நீங்கள் பாருங்க, கனவா பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லை நல்லா இருக்கான்னு ஃப்ரெஷ்ஷாக இல்லையான்னு தெரியல. ஆனால் நான் இங்கே தான் வாங்கினேன். முதல்ல ஃபஸ்ட் பார்ட்டில் காமிச்சிருப்பேன். 400 ரூபான்னு சொன்னாங்க இல்லையா, 500 ரூவா சொல்லி 400 ரூவா சொன்னாங்க. ஆனால் ரெண்டு சின்னதாக இருந்தது. இது குட்டி குட்டியாக தான் இருக்குது. பக்கத்து மீன் கடையில் பார்த்தோன்னா இங்கே பார்த்தோன்னா தெரியல, பக்கத்து மீன் கடையில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஆமாம், எறா பாருங்கள், டைகர் ப்ரானு. இது சின்ன டைகர் ப்ரானு. இது வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பேர் கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா புள்ளி குடுவா அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அது புள்ளி குடுவா இல்லை, அது பேர் சரட்டை. அவங்க வந்து பேர் தெரியலனா அதான் ஒரு பேர் வச்சு வித்துறாங்க. மீன்காரவங்களே இப்படி சொல்கிறாங்க. அது பேர் சரட்டை, அதாவது புள்ளி குடுவா கருப்பு குடுவான்றாங்க. சரட்டை அது பேர். மீன் நல்லா தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து இது கோலா. இந்த மீன் வந்து கோலா, ஊசி கோலா. பல்லு பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள். கடல் விரால் பக்கத்தில் இருக்குது. ஆனால் ரேட் என்னவோ அதிகமாக தான் சொன்னாங்க, ஒன்றும் கம்மியாக சொல்லலை. எல்லாம் வந்து இவங்களே முடிவு பண்ணிவிட்டு சொல்லிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்களுக்கு வரது என்னவோ கம்மியாக தான் இருக்கும். அந்த மெயின் மீன் மார்க்கெட்டில் இதெல்லாம் ரொம்ப கம்மி. ரொம்ப கம்மினா அவங்க இங்கே 1000 ரூபானா அங்கே 800 ரூபா. ரொம்ப கம்மினாலும் டிஃப்ரெண்ட்டு ஒரு 200 300 ரூபா தான் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள். எல்லா வகையான மீன், நண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரேட் அதிகமாக சொன்னாங்க. இவங்க இப்போ கொஞ்சம் சின்ன ஒரு இது வாக்குவாதம் நடந்துச்சு. என்ன நான் வாக்குவாதம் நடந்ததுன்னா, என்னக்கா நீங்கள் வந்து நாங்கள் வீட்டுக்கிட்ட ரேட்டு வச்சு விற்கிறாங்கன்னு சொல்லி தான் இங்கே வரோம், இங்கே நீங்களே இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா இங்கே வந்து லைவ் மீனாக தான் இருக்கும், வெளியிலேருந்து வந்து இங்கே விற்க மாட்டாங்க, லைவ் மீன் தான் இங்கே விற்போம், அதனால தான் இங்கே இவ்வளோ ரேட்டு. உங்களை வந்து எதுக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ ரேட்டு வச்சுக்கிறோம், நல்லாவும் இருக்கும் மீன், தப்பாக எதுவும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கொடுவா பார்த்தீங்களா, கொடுவா வந்து எப்படியும் ஒரு 3 கிலோ இருக்கும். அது செம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. இங்கேயே பக்கத்தில் கருவாடு கடையாக இருந்துச்சு. ஆனால் கருவாடு வந்து
இது கூனி கருவாடு.
எப்படி இருக்குது பாருங்கள் கருவாடு. உங்களுக்கு கருவாடு நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக இங்கே போய் வாங்கிக்கோங்க. நான் பார்த்த வரைக்கும் கருவாடு அங்கே சுமாராக தான் இருந்துச்சு. ரொம்ப நாள் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் இருந்துச்சு. ஏலம் நடக்குது. எங்கே வேணுன்றவங்க நம்ம இங்கேயும் நம்மளே கூட ஏலம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த மீனவர் சங்கத்தில் இருக்கவங்களும் ஏலம் எடுத்துகிட்டு விற்கலாம். ஆனால் மீனவர் சங்கத்தில் இருக்கவங்க கட்டுப்படி ஆகலைன்னா நம்மளுக்கு தர மாட்டேங்கிறாங்க. அவங்களே எடுத்துக்கிறாங்க. அவங்களே எடுத்துகிட்டு அவங்க சொன்னது தான் ரேட்டு. அவங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா நமக்கு கொடுத்துட்றாங்க. எவ்வளோ வியாபாரம் தாறுமாறாக நடந்தது அங்கே அன்றைக்கி. உங்களுக்கு வேணுன்ற மீன் எடுத்துக்கோங்க, வேணான்ற மீன் என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். உயிரோடவும் இருந்துச்சு, நண்டும் உயிரோடு இருந்துச்சு, மீனும் உயிரோடு இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த அக்கா பாருங்கள், பணத்தை எடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்கேன். அப்புறம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். வியாபாரம் நல்லா நடந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. எல்லாம் வியாபாரம் மீன் விற்ற காசு நீ வாசனை வராதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், கடல் விரால், குரூபர், தூக்கநாச்சி பாறை, தேங்காய் பாறை. ஆக்சுவலாக அது தூக்கநாச்சி பாறைன்னு சொல்கிறாங்க, நாங்கள் அது முசுலு பாறை அப்படின்னுவோம், முசுல் பாறை. ஆனால் அந்த பாறை வந்து கிடைக்காது, அது ரேராக தான் கிடைக்கும். தேங்காய் பாறை தான் நிறைய கிடைக்கும்.
மீன் ரேட்டு தான் போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் கண்டிப்பாக ரேட்டு தான் போகுது, நிறைய ரேட்டு போகுது.
செம ரேட்டு மீன். ஆனால்
வேறு லெவலில் இருக்குது மீன்.
நம்ம வாங்க போகிறது வந்து எப்படியும் ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து ஆளுக்கு 2000 ரூபா 2000 ரூபா கணக்கு போட்டு ஒரு 6000 ரூபா எடுத்துகிட்டு போனோம்னா சுமார் இந்த பாறை பாருங்கள், ஒரு பாறை வந்து எப்படி அந்த நடுவில் இருக்கிற பாறை எப்படியும் 15 கிலோ வரும். 15 கிலோ டு 20 கிலோ வரையும் வரும் அந்த பாறை. 20 கிலோக்கு மேலே வரும். அவ்வளோ பெரிய பாறை அது. கண்டிப்பாக சரியான சைஸு. ஒரு மீன் வாங்கினா எப்படியும் ஒரு 10 குடும்பம் சம்பளம்.
காசிமேடு மீன் மார்க்கெட் 61 நம்ம
நான் பார்த்துட்டு வந்துட்டோம். நான் கிளம்புற டைம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, வந்தோம் 4:30 மணிக்கு வந்தோம். நாங்களும் மீன் வாங்கலை, வீடியோ தான் எடுத்தோம்.
போகிற நேரம் வந்துச்சு. பசிக்குது.
4:30 மணிக்கு வரலான்ட்டு 4:30 மணிக்கு வந்தோம். ஆனால் நாங்கள் வந்து சேர்ந்தது என்னவோ 6 மணி தான்.
வந்து 7:30 மணி ஆகுது.
7:30 மணி ஆயிடுச்சு. பசி எடுத்துக்கிச்சு. வாங்கவே இல்லை, எதுவுமே வாங்கலை, சும்மா தான் போகிறோம்.
நம்ம போயிட்டு நமக்கு வேண்டியதை வாங்கிட்டு
போகிற வழியில பார்த்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம்.
வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கலாம் பரவாயில்ல, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
Nagarajan
நான் நாகராஜன், கேமராமேன் விஜு.
@BFC360.
@BFC360க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.